குட்டியான கவுனில் நடிகை sai pallavi வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி இணையவாசிகள் ஏகோபித்த ஆதரவை பெற்று தற்போது செம வைரலாகி வருகிறது. sai pallavi செந்தாமரை ஒரு தென்னிந்திய நடிகை ஆவார். 2015ஆம் ஆண்டு வெளியான பிரேமம் மலையாள திரைப்படத்தில் மலர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமானார் sai pallavi. இவர் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவர். கண்ணன் மற்றும் ராதா கண்ணன் ஆகியோருக்கு பிறந்தவர். இவருடைய தந்தை ஒரு மத்திய கலால் அதிகாரி ஆவார். இவருடைய தாயார் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு நடிகை பூஜா கண்ணன் என்ற தங்கையும் உள்ளார். 2005ஆம் ஆண்டு sai pallavi தமிழில் கஸ்தூரி மான் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு ஜெயம் ரவி மற்றும் கங்கனா ரணாவத் நடித்த தாம் தூம் என்ற தமிழ் திரைப்படத்தில் துணை வேடத்திலும் தோன்றியுள்ளார். திபிலிசி மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் படிக்கும்போது Sai Pallaviயை அல்போன்ஸ் புத்திரன் என்ற திரைப்பட இயக்குனர் அணுகினார். 2015ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பிரேமம் படத்தில் நிவின் பாலிக்கு ஜோடியாக மலர் வேடத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. விடுமுறையில் படத்தின் படப்பிடிப்பை முடித்தார். அவரது மலர் கதாபாத்திரம் பார்வையாளர்களால் மிகவுமே பாராட்டப்பட்டது. Sai Pallaviயை விட அவரது ரசிகர்கள் மத்தியில் அவர் பெரும்பாலும் மலராக அங்கீகரிக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக காளி என்ற மலையாள படத்தில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு வருண் தேஜுக்கு ஜோடியாக பீடா படத்தில் மூலம் தெலுங்கு திரையுலகிலும் அறிமுகமானார். அதே ஆண்டில் அவர் மற்றொரு தெலுங்கு படமான MCA படத்தில் நானியுடன் இணைந்து நடித்தார். தியா என்ற சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படத்தின் மூலம் தமிழிலும் நடித்தார். தற்போது இவரது கவர்ச்சியான உடை ஃபோட்டோ இணையத்தில் ஒன்று வைரலாகி வருகிறது. குட்டை பாவாடையில் கவுனில் இவர் ஷாப்பிங் சுற்றுவது போல ஒரு ஃபோட்டோக்கள் இணையத்தில் பரவி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா sai pallavi முட்டி தெரிகிற அளவுக்கு கவுனு போட்டு சுற்றுறீங்க, நீங்களும் இந்த கவர்ச்சிக்கு மாறிட்டீங்களா, இந்த தமிழ் சினிமாவில் எல்லாருமே இப்படி ஆனால் என்ன தான் பண்ணுறதுன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கோபத்தில் இருக்காங்க. ஒரு சில ரசிகர்கள் அதை தான் இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், கமான் கமான்னு கமெண்ட்லேயும் பதிவு பண்ணிட்டு வராங்க. இவரை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.